11ஆம் அதிகாரம் 1 சாமுவேலின் புஸ்தகம் 27வது வசனம். ஆனாலும் பேலியாளின் மக்கள் இவனா நம்மை ரட்சிக்கப் போகிறவன் என்று சொல்லி அவனுக்கு காணிக்கை கொண்டு வராமல் அவனை அசட்டை பண்ணினார்கள். அவனோ காது கேளாதவனை போல இருந்தான். அற்புதமான குணாதிசயம் என்ன தெரியுமா? கர்த்தர் இவனை ராஜாவை அபிஷேகம் பண்ணிட்டாரு, கர்த்தரே அலோ பண்ணிட்டாரு, சாமுவேலும் அபிஷேகம் பண்ணிட்டாரு. இப்போ இவனை ராஜான்னு சொன்னால் ஒரு கூட்டம் ஏற்றுக்க மாட்டேங்குது. பேலியாளின் மக்கள் ஒரு கூட்டம் ஏற்றுக்க, அதாவது தேவ சத்தத்துக்கு அகைன்ஸ்டானவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதுலையும் இல்லாமல் அவனை அசட்டை பண்ணுறாங்க, அவனை பற்றி கேவலமாக பேசுகிறாங்க. இவனா நம்மை ரட்சிக்க போகிறவன் என்று சொல்லி அவனுக்கு காணிக்கை கொண்டு வராமல். ஆனால் வசனம் சொல்லுது, சவுல் காது கேளாதவனை போல இருந்தான். இது உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஊழியத்தில் நீங்கள் முன்னேறணும்னா உங்களுக்கு இருக்க வேண்டிய மிக முக்கியமான பெஸ்ட் குவாலிட்டி என்ன தெரியுமா? உன்னை தூஷிக்கிறவர்கள், உன்னை கேவலமாக பேசுகிறவங்க, உன்னை வந்து தரக்குறைவாக பேசுகிறவங்களுக்கு எதிரில் ஆர்கியூவே பண்ணாதீங்க. காது கேளாதவர்களை போல இருங்க. ஏன் தெரியுமா? நீங்கள் அப்படி இருக்கும்போது உங்களுக்காக வழக்காடுகிறவர் கர்த்தர். அதான் ரொம்ப முக்கியம். பல நேரங்களில் கர்த்தர் உங்களுக்கு ஒன்று சொல்லியிருப்பாரு, டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி ஒரு கூட்டம் எழும்பும். கர்த்தர் உன்னை ஒரு ஊழியத்துக்கு உன்னை அழைச்சிருப்பாரு, உன்னை ஒரு காரியம் செய்ய சொல்லியிருப்பாரு. அப்படியே ஆப்போசிட்டாக ஏன் கூட இருக்கிறவங்க சொல்லுவாங்க, டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் அந்த மினிஸ்டர் நீ எப்படி செய்ய போறோன்னு நீ மலைக்கிற அளவுக்கு பேசுவாங்க. நீ நன்மை செஞ்சிருப்ப, தீமை பேசுவாங்க. குடும்பத்தில் நீங்கள் நன்மை செஞ்சிருப்பீங்க, நீங்கள் என்ன அப்படி செஞ்சிட்டீங்க அப்படின்னு தீமை பேசுவாங்க. உங்கள் வாழ்நாளெல்லாம் உங்களுடைய ரத்தத்தை ஊற்றி குடும்பத்துக்காக உழைச்சிருப்பீங்க, அப்படியே பிள்ளைகளும் மற்றவங்களும் அசட்டை பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் அவங்க பேசக்கூடிய காரியங்களுக்கு வசனம் சொல்லுது, காது கேளாதவளை போல இருங்க, அதான் நல்லது. ஏன் தெரியுமா? இந்த காது கேளாதவனை போல நீங்கள் இருந்துட்டீங்கன்னா அதை கேட்கிறவர் கர்த்தர். உங்களுக்காக நீங்கள் வழக்காடாதீங்க, உங்களுடைய நன்மையை நீங்கள் சொல்லாதீங்க, உங்களை பற்றின சாட்சியை நீங்களே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. நீங்கள் உண்மையிலே நன்மை தான் செஞ்சிருக்கிறீங்க, அது உங்களுக்கும் தெரியும், ஏன் சொல்கிறவனுக்கும் தெரியும். உங்ககிட்ட உதவி வாங்கினவனே உனக்கு அகைன்ஸ்டாக பேசுவான், உன் கூட இருக்கிறவங்களே பேசுவாங்க, உன்னை பற்றி தரக்குறைவாக பேசுவாங்க. காது கேளாதவனை போல இருங்க. இது ராஜாக்கான குவாலிட்டி. ஏன் தெரியுமா? எல்லாத்துக்கும் ராஜா ரியாக்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் பாருங்கள், பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் பாருங்கள், இந்த சின்ன பதவிகளில் இருக்கிறவங்க, அந்த கடைசி நிலை தொண்டர்கள், எதிர்கட்சியில் இருக்கிறவங்க பேசுறதுக்கெல்லாம் பதிலே சொல்ல மாட்டாங்க. அதுக்கெல்லாம் அவங்க ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் எதிர்கட்சியில் அவங்க ஸ்டாண்டர்டுக்கு இருக்கிறவங்க ஏதாவது பேசினா தான் பதில் சொல்லுவாங்களே ஒழிய, அந்த ஸ்டாண்டர்டுக்கு கீழே இருக்கிறவங்க எது பேசினாலும் பதிலே சொல்ல மாட்டாங்க. காது கேளாதவர்களை போல இருப்பாங்க.
அதுலேயும் ஒரு சமீபத்தில் ஒருத்தர் சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, இந்த கட்சிக்காரர் உங்களை பற்றி இப்படி சொல்கிறாருன்னு. அவர் சொல்கிறாரு, என் கேட்டகரிக்கு உள்ள கேள்வியை தயவு செஞ்சு என்கிட்ட கேட்டுங்க, இதெல்லாம் என் கேட்டகரிக்கே வராதுங்கிறார். உண்மை. அவருடைய போஸ்டிங்க்கும் அவர் பதவியில் இருக்கிறதுக்கும் அந்த பதவிக்குரிய கேள்விகள்னு கொஞ்சம் இருக்குது, அதை தான் நீங்கள் என்ன கேட்கணும். இந்த மாதிரி ஆட்கள் கேட்கறதெல்லாம் என்ன கேட்காதீங்க. இதுதான் காது கேளாதவனை போல இருக்கிறது. ஒரு நல்ல ஊழியக்காரனாக, நீ ஒரு நல்ல ராஜாவாக, ஒரு நல்ல போஸ்டிங்கில் நீ ஒரு சிஇஓ எப்படியோ மேலே வரணும்னா கீழே இருக்கிறவங்க உன்னை பற்றி பேசுறதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவனுக்கு ஈக்குவலாகவே இருப்பீங்க. அந்த ஸ்டாண்டர்டில் தான் உங்களை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவன் பேச பேச விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்கிறேன், பேசுகிறவன் உயர்ந்ததா சரித்திரமே கிடையாது, அமைதியாக இருக்கிறவன் தாழ்ந்ததா சரித்திரம் கிடையாது. நீங்கள் பொறுமையாக போங்க, அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டே இருங்க, அவன் பேசிட்டே இருக்கட்டும். நான் உங்களுக்கு சொல்கிற ஒரு விஷயத்தை, இந்த வேலை வெட்டி இல்லாதவங்க தான் உன்னை பற்றி உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவனுக்கு வேலை இல்லை, உன்னை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறான். உங்களுக்கு வேலை இருக்குது, கர்த்தர் உங்களை மேலே கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கார், ராஜாவாக போயிட்டு இருக்கிறாரு. நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. ஐயோ அவங்க அப்படி பேசிட்டாங்க, விசுவாசிகள் இப்படி பேசிட்டாங்க, நான் இந்த விசுவாசிகளுக்கு இவ்வளோ நல்லது பண்ணேன், இவங்களே என்னை பற்றி இப்படி பேசிட்டாங்களே, சபை மூப்பர் பேசிட்டாங்களே, பேசிட்டாங்களா சந்தோஷன்ட்டு போங்க. காது கேளாதவனை போல இருங்க. நாளைக்கு அவங்களே வந்து உங்கள்கிட்ட பிரைஸ் லார்ட்னு சிரிப்பாங்க, பிரைஸ் லார்ட்னு சொல்லுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்? அவர்கள் பேசினதுக்கு நீங்கள் பதில் சொல்லாதீங்க, கர்த்தர் பதில் கொடுக்குற காலம் வரும். எப்படி பதில் கொடுப்பார் தெரியுமா? நான் பேசுனது தப்புன்னு அவன் உணர்ற அளவுக்கு கர்த்தர் உன்னை உயர்த்துவார். அவனை தாழ்த்த மாட்டார். அவனை தாழ்த்தணுங்கிறத ஒரு பெரிய விஷயமே இல்லை, அவன் கீழே தான் இருக்கான். கர்த்தர் உன்னை உயர்த்தி, ஐயோ நம்ம பேச பேச இவன் மேலே போயிட்டே இருக்கானேன்ட்டு இன்னும் பேசினா அவன் மேலே போவான்னு அவன் பேசாமல் நிறுத்துவான். அந்த அளவுக்கு கர்த்தர் உங்களை உயர்த்திட்டே போவார். இவங்கெல்லாம் சொல்றாங்க இவனா நம்மை ரட்சிக்க போகிறவன் சொல்லி. அடுத்த அதிகாரத்தில் பிரச்சனை வருது. அடுத்த அதிகாரத்தில் ஒரு பிரச்சனை வருது, அம்மோனியருடைய பிரச்சனை. அந்த பிரச்சனை வரும்போது சவுல் தான் இறங்கி ஜனங்களை காப்பாற்றுகிறான். அவன் கோபம் கொண்டு இறங்கி, அதான் கர்த்தர் ஒரு சான்ஸ் கொடுப்பார். உன்னை பேசினவனுக்கு முன்பாக உன்னை உயர்த்துகிற ஒரு சான்ஸ். அந்த உயர்த்துகிற வரைக்கும் அப்படியே பொறுமையாக இருக்கணும். அதான் பைபிள் சொல்லுது, ஏற்ற காலத்தில் உன்னை உயர்த்துகிற வரைக்கும் அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருங்கள். அப்படியே அப்படியே அமைதியாக இருங்க. அதுதான் கர்த்தர் உங்களுக்கு வச்சிருக்கிற குவாலிட்டி, ராஜாவோடைய குவாலிட்டி, பெரிய பெரிய கிங்ஸ் குவாலிட்டி. பேசுறதுக்கெல்லாம் உடனே உடனே பதில் கொடுக்கக்கூடாது, கேட்கறதுக்கெல்லாம் உடனே கோவப்பட்டு ரியாக்ட் பண்ணக்கூடாது. பேசுறியா பேசிட்டு போ. ஏன்? உனக்கு பதில் கொடுக்குற அளவுக்கு அந்த கேள்வி ஸ்டாண்டர்டு கிடையாதுன்னு அர்த்தம். அவனுக்கு நின்று நம்ம பதில் கொடுக்குற அளவுக்கு அவன் கேள்வி ஸ்டாண்டர்ட்லாம் கிடையாது. நமக்கு வேற வச்சிருக்கிற ஆண்டவர், நம்ம போயிட்டே இருப்போம், அவங்க பாட்டு பேசிட்டே இருக்கிறோம். அவங்க பேசுறவங்க அந்த மூலையிலே தான் இருப்பாங்க. ஆனால் பேசாத இருக்கிற உன்னை என்னையும் கர்த்தர் உயரத்தில் கொண்டு போய் மேலே உட்கார வச்சிருப்பார். இது சவுலுக்கிட்ட இருந்த ரெண்டாவது குவாலிட்டி.